வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் அல்லது வடக்கு மாநிலத்தை அண்டிய அல்லது கிழக்கு மாநிலம் வடகிழக்கில் இருக்கின்ற யூடியூபர்ஸ் வந்து இந்த உதவி வழங்குற திட்டங்கள் அது வேறு சம்பந்தமாக வந்து புலம்பெயர்ந்தவருடைய நிதியை வந்து எடுக்கிறார்களா, இல்லை அது ஒரு களவு, அதை தங்களுக்கு கண்டதை பாவிக்கிறார்களா அப்படி சம்பந்தமாக வந்து மிகப்பெரிய அளவில் குற்றச்சாட்டுகள் வந்து விதிக்கப்பட்டு வருகின்றன. அதை நிறைய இடங்களில் சொல்லப்பட்டு வருகிறது. யார் சொல்கிறான்னு சொன்னால் புலம்பெயர்ந்த மக்களும் சொல்கிறார்கள், ஊரில் இருக்கிறார்களும் சில பேர் வந்து அதில் பலரும் வந்து இதை சுட்டி காட்டுகிறார்கள். இந்த மாதிரி இவர்களோட பழைய வாழ்க்கைக்கும் இப்போ இருக்கிற வாழ்க்கைக்கும் பழைய கதைக்கும் இப்போ இருக்கிற கதைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இது வந்து மாற்றங்கள், இதற்கெல்லாம் இந்த பணம் தான் பின்னணியில் இருக்கிற காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அதை விட பல குற்றச்சாட்டுகள் வந்து சில ஆதாரங்கள் சில ஆதாரங்கள் அற்றும் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மிக கவனமாக முழுமையாக பாருங்கள். எப்படி திருடுகிறார்கள், எந்தெந்த விதமாகலாம் திருடுகிறார்கள், அங்கே எங்கென்ன பிழை வருது, எந்தெந்த ஓட்டையை வந்து நாங்கள் அடைக்கணும், அதாவது உலகத்தமிழ் உதவி செய்கிற உலகத்தமிழர்கள் வந்து எந்தெந்த விதமாக நடந்து கொண்டால் மட்டும்தான் இந்த திருட்டை வந்து முழுசாக ஒழிக்க முடியும் அப்படி சம்பந்தமாக முழுமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. முழுசாக வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எப்போவுமே வந்து எங்கே இந்த மாதிரி திருட்டு வேலைகள், அதாவது மோசடி வந்து அதிகமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒற்றுமை இல்லாமல் இருக்கிற மக்கள் கூட்டத்திட்டம் வந்து ஈஸியாக செய்யலாம். காரணம், ஒற்றுமையாக இருக்கிற ஆளை வந்து நீங்கள் ஒரு ஆள் ஏமாற்றிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு தான் ஏமாற்றிட்டாண்டா அந்த ஏமாறப்பட்டவன் வந்து டக்குன்னு என்ன சொன்னால் எல்லாரும் அலர்ட் பண்ணிடுவான். அப்போ அங்கே ஒற்றுமையாக இருக்கிற அப்படின்னா எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிற அப்படின்னால டக்குன்னு அலர்ட் ஆகி அவன் திருந்திடுவாங்க. இவன் ரெண்டாவது ஆளை ஏமாத்திடாது. அப்போ அங்கே அப்படி ஏமாத்தலாண்டாயே இவன் ஒன்று பிடிபட்டுருவினம் இல்லைன்னு சொன்னால் இவன் ஆரம்பத்திலே அதை தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் இவன் என்ன சொன்னால் பின்வாங்கி தங்களால் என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சு கொண்டு இருந்துடுவாங்க. சரியா? எங்கே இந்த மோசடிகள் வந்து அதிகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், தனித்தனியே இருக்கிறார்கள், அதாவது ஒற்றுமையே இல்லாமல் தனித்தனியே தங்கண்ட வார்டில் வாழ்கிற இன குழுமங்களுக்கெல்லாம் வந்து இது இலகுவாக செய்யலாம். காரணம், நீங்கள் ஒரு ஆள் ஏமாற்றிட்டு அவர் ஏமாந்ததை அமைதியாக வச்சு கொண்டு இருக்க வேண்டிய வெளியில் போய் சொல்ல மாட்டார். ஒன்று. ரெண்டாவது, அப்படி சொன்னாலும் மற்றவர்கள் சொல்லுவாங்க என்னென்னு சொல்லி சொன்னால், நீ அவனில் பொறாமையெல்லாம் சொல்கிற போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்போ அந்த ஏமாத்துறவங்களுக்கு ஈஸி என்னன்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக ஈஸியாக ஏமாற்றிடலாம். இதுதான் வந்து உண்மையில பெரிய ஒரு மோசடியாக வருது. அதாவது ஒரு சிறு மோசடி ஆரம்பத்தில் சிறுசாக இருக்கிறது பெருசாக வரதுக்கு காரணமே என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த பரந்து வாழ்கிற இனத்தின் ஒற்றுமையின்மை தான். ஒற்றுமையின்மை தங்களுக்குள்ளே வந்து அவர் தொடர்பை வச்சு கொள்ளாமல் இருக்கிறதும், சில விடயங்களை வந்து சரியான முறையில் பார்க்காமலும் ஏற்றுக்கொள்ளாமலும் இருக்கிறது தான் அடிப்படையான காரணம். அப்போ அப்படி பார்த்தால் எங்கண்ட ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்குமே அது இங்கே மட்டுமே, ஊரில் மட்டும் இல்லை, கனடாவோ சுவிஸோ ஜெர்மனோ இங்கே இருந்தாலும் தங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை சரியாக வச்சிருக்கமான கேட்டால் இல்லை. அப்போ அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் இவைக்குள்ள வந்து பெரிய மோசடி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா என்று கேட்டால் நிச்சயம் 100% இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ இருக்கண்டா என்ன அர்த்தம்? நடக்கத்தான் போகுது. யாரோ அதை பாவிக்கத்தான், அதாவது இவன் பலவீனம், இவ பலவீனமாக இருக்கணும், இந்த பலவீனத்தை வந்து ஆக்கள் பாவிக்கத்தான் போகிறாங்க. அந்த வகையில் யூடியூபர்ஸுக்குள்ளே இருக்கிற சிலர் இதை செய்திருப்பினம் என்ற குற்றச்சாட்டுகளை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். காரணம், அதுக்கு அந்த பலவீனம் இங்கேயும் இருக்குது. இதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஆக்களுங்க எங்களுக்குள்ளேயே இருக்க தான் போகிறாங்க. ஆனால் அப்படின்னால இது நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு 100% இருக்குன்னு சொல்லலாம். எல்லாரும் இல்லாட்டிலும் இதுக்குள்ள இருக்குது, இது நடந்து இருக்குது, நடந்து கொண்டு தான் இருக்குது, இனியும் நடக்கும். ஆனால் அடிப்படை காரணம் திருந்த வேண்டியவர்கள் யார் என்று சொன்னால் மக்கள் தான் காரணம். அதை நாங்கள் ஏற்கனவே சொன்னதான். நாங்கள் எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு சொல்லி சொன்னால் தான் இந்த பிரச்சனை. அதை ஒற்றுமை இன்மையை பயன்படுத்தின அதுதான் இது இந்த முதல் இந்த மோசடிகள். இது மட்டும் இல்லை, எந்த ஒரு மோசடியின் முதலிடம் அதுதான் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது. நீங்கள் ஒற்றுமை இல்லைன்னு சொல்லி சொன்னால் இதுதான் நடக்கும். தவிர புலம்பெயர்ந்த மக்கள் வந்து யூடியூபர்ஸில் வந்து எல்லாரும் கள்ளர் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை கொண்டு வர்றது வந்து போல காரணம். சில புலம்பெயர்ந்தவர்கள் வந்து ஆரம்பத்தில் விருப்பமாக உதவி செய்து வந்து வருவார்கள், தூக்கி எல்லாம் விடுவாங்க. சிலரை யூடியூபர்ஸை தூக்கி எல்லாம் விடுவாங்க. அப்படியெல்லாம் வரைக்கும் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், அவங்களுக்கு வந்து ஏமாற்றிட்டாங்கன்னு சொன்னாலும் இல்லை ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டோன்னா உடனே என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், மொத்தமாக ஊரில் இருக்க அவ்வளோ பேருமே இந்த மாதிரி தாண்டா அப்படின்ற மாதிரி முடிவு கட்டி போட்டு இவ அப்புறம் அந்த பக்கமே திரும்பி பார்க்க போனால் தங்களோட வேலையை பார்க்க போயிட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் இவையும் வந்து ஒரு ஆபத்தானவர்கள்னு சொல்லுவோம். காரணம், இவைக்கு உண்மையிலேயே சமூக நோக்கோ இல்லை ஊரில் இருக்கிற யூடியூபர்ஸ் இல்லையோ இல்லை ஊரில் இருக்கிற மக்கள் அக்கறை இருந்தால் இவை என்ன முதல் விஷயமே இவ சரியான ஒரு ஆளை இப்படி சூஸ் பண்ணுறலாம் இருந்திருக்கு. சரியா? இப்போ அதே இவங்க வந்து சரியாக செய்யலைன்னு சொன்னால், இவ போகிற போக்குலையில் தங்களை தெரிஞ்சதை மட்டும் பட்ஜெட் கொண்டு ஒரு அவசரத்துலேயோ நம்பிட்டு ஒரு ஆளை நம்பி ஏமாந்துட்டு அந்த ஏமாந்ததை சாட்டா வச்சு உடனே நீ ஒருத்தருக்கு ஒன்றும் இல்லை இல்லது இந்த பக்கமே நான் வர மாட்டேன்டா அப்படின்ட்டு போகிறது வந்து மேலே அதை ஒரு சாட்டாக தான் பாவிச்சிருக்கிற முடியும். உண்மையான அன்பிலேயோ இதுலேயோ இல்லைன்னு தான் சொல்லணும். ஓகே, இப்போ எப்படி இந்த யூடியூப் உதவி வீடியோக்குள்ளே வந்து மோசடி நடக்கும் அப்படின்றத வந்து நாங்கள் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறோம். அதை எப்படி தடுக்கலாம்ன்றதை பற்றியும் இதில் சொல்கிறோம். வடிவாக கேட்டுக்கொள்ளுங்க. ஒரு யூடியூபர் உதவி கோரி ஒரு வீடியோ போடுறான்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து பொதுவாக போடப்படுறார், இந்த இடத்துல இப்படி இப்படி வேறு கஷ்டப்படினோம் அப்படின்னு தான் போடுவார். அவர் போடுற வீடியோ வந்து ஒரு 50,000 60,000 1 லட்சம் வியூ வந்து போக போகுது. அப்படி போவைக்கு என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், வெளிநாட்டிலேருந்து பார்க்குறாக்கள் வந்து உடனே உதவி கோரி உதவியை செய்யலாம்னு சொல்லி அவருக்கு போட போகிறாங்க. இதுதான் நடக்க போகிற விஷயம். சரி, அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறவ இப்போ காசை வந்து தங்களை அங்கே இங்கே கேட்க போகிற நேராக போட்டு போப்பேன். அவைக்கும் அங்கே வேலை வெளிநாட்டில் இருக்கிற சும்மா அங்கே இருக்கல, அவங்க ஓடி ஓடி உழைச்சி கொண்டு இருக்கணும். அங்கே வந்து நேரம் வந்து காசு. அப்போ என்ன டக்குன காசை போட்ட போயிடும். சரியா? ஏன்னு சொன்னால் எனக்கு தெரியும், ஏற்கனவே உதவி கோரி போகிற எல்லா வீடியோவும் வருது, காசு போனால் காசு கொடுக்குறதெல்லாம் காட்டுப்படுதுன்னு சொன்னால் ஓகே. இங்கே சிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு உதவி கோரி போடுற வீடியோவுக்கு வந்து ஒரு ஆள் மட்டும் உதவி செய்ய போகிற அது செய்ய ஒரு 10 பேரும் செய்யலாம், 15 பேரும் காசு அனுப்புறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் 15 பேருக்கும் தங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி அங்கே உதவி காசை கொண்டு கொடுக்குற யூடியூபரும் வந்து பேர் சொல்ல மாட்டார். ஏன்னு சொல்லி சொன்னால் அது அவரும் தவிர்க்கலாம் பேரை சொல்லாமல். அதே போல் காசு கொடுத்தவே தங்களை பேரை சொல்ல வேண்டாம்னு சொல்லி சொல்லலாம். தமிழுக்கு வந்து அது ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்கும், தங்களோட பேர் வரக்கூடாது அப்படின்றத ஒரு இதாக இருக்கும். அப்போ அப்படி இருக்க தான் என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால், இவர் ஒரு ஆளுக்கு உதவி செய்ய போகிறார், ஒரு ஆள் மட்டும் தான் உதவி செய்ய மாட்டாரா? இல்லை, 15 பேர்ட்ட காசை வாங்கிட்டு 14 பேர்ட்ட காசு எங்கே போக போகுது? அவருக்கு தான் என்ன போகிறது வாய்ப்பு இருக்குது. ஒன்று தானே என்ன போக சொன்னால் அங்கே போக போகுது, அதுவும் என்ன பேர் வராமல் போக போகுதுன்னு. அப்போ இப்படித்தான் வந்து இதில் வந்து மோசம் நடக்கிற வாய்ப்பு. அதாவது ஒரு உதவி திட்ட வீடியோ காட்டி 4-5 பேர்ட்டு இல்லை 10-15 பேர்ட்டையோ காசு வரைக்கும் தான் மிச்ச அவலம் வந்து அவைக்கு போக போகுது. அப்போ இதுதான் வந்து அந்த அவை திருடுறதுக்குரிய முக்கியமான ஒரு வழியாக இருக்கும். மற்றது ஒரு வீடியோ ஒரு உதவி திட்டத்துக்குள்ளே வந்து ஒரு உதவி திட்டத்துக்கு கொடுக்குற மாதிரி 10 மடங்குக்கு மேலே திருடுறதுக்கு வாய்ப்பும் வந்து அவைக்கே இருக்குது.
இதை வச்சு தான் வந்து இதுக்குள்ளால தான் இந்த ஓட்டைக்குள்ளால வந்து அவ திருடினோம். அப்போ இதை தடுக்கலாம்னு சொல்லினா என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரே விஷயம்தான், உதவி செய்கிறால் தன் பேரை சொல்லி தான் நீ வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போடணும். அப்போ அதுதான் விஷயம் சரியாக இருக்கும். காரணம், அவர் உதவியில் அந்த அந்த காசை வாங்கிட்டு ஓகே இப்போ கனடாவில் இருக்கிற குமார்ன்றவர் தான் இந்த உதவி திட்டம் தந்தார் அப்படின்னு சொல்லி இவ்வளோ காசு தந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்தா பிரச்சனை முடிஞ்சு. அதுவும் குமாருக்கும் இன்னும் சிக்கலாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் கூட இன்னும் இதை தடுக்கணும்னு சொல்லி சொன்னால் அவர் தன்னுடைய அட்ரஸ் இல்லை ஒரு இடத்தையோ இல்லை தன் ஊரில் தன் இடத்தையோ சொல்லி ஓகே புங்குடுதீவில் இருக்க புங்குடுதீவு சேர்ந்த இப்போ கனடாவில் வசிக்கிற குமார் அப்படின்றவர் தான் இந்த உதவியை இந்த காசை வைக்க கொடுக்குறார் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை முடிஞ்சு. என்னென்ன அவர் கொடுத்த வேற்ற பதவி வந்துடும், மிச்சம் எல்லாரும் முழிச்சிடுவீங்க நம்ம என்ன. அப்போ அவர் அப்படி சொல்லிட்டாலே அவர் இவ வந்து மற்றவங்களை காசு எடுக்கல. அதுன்னு சொன்னால் அங்கெல்லாம் பார்த்து கொண்டு இருப்பினோம் என்ன. அப்போ இவர் ஒரே ஆளை வச்சுக்கொண்டு 10 வீடியோ முடிக்கல அதுதானே. அப்போ அதில் அது மிக கவனமாக அதை இது தடுபற்றும், சிக்கல் வராது. அப்போ இந்த பேரை சொல்கிறபடி சொல்லி செஞ்சால் மட்டும்தான் இது வந்து சரியாகும். தமிழர்களுக்கு 2 ஆப்ஷன் தான் இருக்கு. கொண்டு வந்து நீங்கள் உதவி செய்ய தான் வேணும், அதில் ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் உங்களை மறைச்ச உதவி செய்ய இந்த மாதிரி பெரும் மோசடிகளுக்குரிய வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்படி இல்லை நீங்கள் உதவி செய்ய தான் போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நேராக வந்து உதவியை செஞ்சுட்டு போங்க. அது அவையில் பார்த்த மாதிரியும் இருக்கும், இது அந்த மாதிரியும் இருக்கும். இல்லை உங்களுக்கு வர கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் அடுத்த முறை என்ன, நீங்கள் உதவி செய்கிற யூடியூபருக்கு உங்களோட பேரையும் சொல்லி செய்ய சொல்லுங்க. ஏன்னு சொன்னால் அதுதான் நீங்கள் மற்ற எல்லாருக்கும் செய்கிற உதவியாக இருப்போம். அதை விட என்ன மிச்சமாக அதே உதவி திட்டத்துக்கு காசு கொடுத்து ஏமாறுற வரைக்கும் நீங்கள் உதவி செய்த மாதிரியும் இருக்கும், மக்களுக்கு உதவி செய்த மாதிரியும் இருக்கும், ஒரு நாட்டை சரியான முறையில் கட்டமைக்கிறதுக்கு உதவி செய்த மாதிரியும் இருக்கும். இதுதான் விஷயம். மிக கவனமாக கேட்டுக்கணும். சொன்னால் மக்கள் சரியாக திருந்தினா தான் இவ வந்து திருந்துவினோம். மக்களை திருத்தாமல் இல்லை மக்கள் சரியாக இருக்காமல் யூடியூப் இப்போ பிரச்சனை படுற இல்லை இப்படி காசு அடிக்கிறார்கள் மட்டும் திருந்தணும்னு யோசிச்சா ஒரு நாள் நடக்காது. ஏன்னு சொன்னால் திருட்டை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கிறதே மக்கள் தான். அப்போ அப்படி இருக்க திருடர்கள் வந்து உருவாக தான் போகிறாங்க, புதுசு புதுசாக உருவாக போகிறாங்க. விளங்குதா? அப்போ மக்கள் ஒரு இயல்பில் இருந்து கொண்டு புதுசாக திருடர்களை இன்னும் வளர்த்து விட்டு கொண்டு இருந்துட்டு இங்கே திருடன் கூடிட்டான் கூடிட்டான்னு கத்தி கொண்டிருக்கிறதுல பிரியோசனம் இல்லை. மக்கள் சரியாக வந்துட்டா அவை வந்து அவை இல்லை காணாமலே போயிடுவார்கள். சரியா? மாதிரி அவைக்கு அது திருடுறதுக்குரிய ஒரு வழி கூட இல்லாமல் போயிடும். அதோட மக்கள் இதை சிந்திச்சு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். வீடியோ முழுமையாக பார்த்தாக்களுக்கு நன்றி.